வணக்கம், மதுரை THIRUPATHI GOLD COVERING. இங்க பாத்தீங்கன்னா இங்க எல்லாமே வந்து தங்கம்னு நினைச்சு ஏமாந்துடாதீங்க. எல்லாமே வந்து 1 கிராம் பினிஷிங் கவரிங் ஐட்டம் தான். இப்போ நம்ம கடையில எல்லாம் 1 கிராம் ஐட்டம் விதவிதமா விதவிதமா வந்திருக்குது. இங்க பாத்தீங்கன்னா தெரியும், இது எல்லா விசேஷங்களுக்கும் எல்லா திருவிழாக்களுக்கும் பயன்படுத்தக்கூடிய ஒரே ஐட்டம் இந்த இது மட்டும் காமன். A to Z, ஏழையிலிருந்து பணக்கார வரைக்கும் அனைவருமே பயன்படுத்தக்கூடிய ஒரே டிசைன் வந்து இந்த மாங்காய் மாலை தான். இந்த மாங்காய் மாலையில வந்து டிசைன் டிசைனா டிசைன் டிசைனா டிசைன் டிசைனா இருக்குது. சின்ன சைஸ்னா சின்ன சைஸ், பெரிய சைஸ்னா பெரிய சைஸ். இல்ல இந்த 3 லைன் 4 லைன் 5 லைன் வேணும்னா, இல்ல எங்களுக்கு ஜோக்கர் மாதிரி வேணும்னா ஜோக்கர் டைப்ல ஜோக்கர் வச்சிருக்கோம். இல்லைங்க எங்களுக்கு பிராடா நல்லா பெரிய மாலை மாதிரி வேணும், ஒரு 4 பவுன் 5 பவுன்ல வேணும் அப்படின்னீங்கன்னா அந்த மாலை இருக்கு, இங்கே இருக்குது. இங்க பாருங்க இருக்கு. இந்த 3 பவுன் 4 பவுன்ல உள்ளக்கூடிய ஆரம்னா இந்த ஆரம் நம்மகிட்ட இருக்குது. இது போக கலெக்ஷன்ஸ் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. அது போக ஜோக்கர் ஐட்டம்னா ஜோக்கர் ஐட்டம் இருக்கு, தனி ஐட்டம்னா தனி ஐட்டம், உங்களுக்கு என்ன வேணும்னாலும் இருக்கு. தோடு ஐட்டம் வேணும்னா தோடு ஐட்டம் இருக்கு, நெக்லஸ் ஐட்டம்னா நெக்லஸ் ஐட்டம் இருக்கு, ஆரம் எல்லாமே இருக்கு. நம்ம திருப்பதிக்கு வாங்க, வந்து அள்ளிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.